கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. ரியாவை அப்படியே கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ரியா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. கடைசியில் வந்து நான் யாரை பழி வாங்குறோன்னு என்ன ஏழும் கார்த்தி, ஒன்றை வந்து நான் சும்மா விட மாட்டேன், என்னடா நினச்சிட்டு இருக்கேங்கிற மாதிரி சொல்லும்போது அதுக்கு முதல்ல நீ வெளியில் வரணும், வெளியில் வந்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் அவங்க தம்பியிலேருந்து எல்லோரும் வந்து சந்தோஷமாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. கார்த்திக் என்னால் தான்ப்பா இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு ஆனந்த் வந்து பேசுகிறாங்க. அண்ணா இப்பயாவது உனக்கு தெரிஞ்சிச்சே, மீனாட்சி நீ பாவண்ணே, உன்னை நினச்சி எப்படியெல்லாம் தெரியுமா வேதனையோடு இருந்தாங்க. சரிடா வாடா போகலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க எல்லாம் கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம அபிராமி அம்மா வந்து கண் முழிக்கிறாங்க. சுற்றி வந்து 3 மருமகளும் இருக்காங்க. நம்ம மைதிலியும் இருக்காங்க அந்த இடத்துல. மீனாட்சி ஒரு பக்கம், ஐஸ்வர்யா, தீபா எல்லோரும் இருக்காங்க. தீபாவுக்கு என் மேலே எம்பிட்ட பாசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம், உங்கள் மேலே அளவு கடந்து பாசம் வச்சுருக்கா அவள், என்ன கொஞ்சம் ஃபேஸ்லாம் டல்லான மாதிரி இருக்குது, சாப்பிட்டா தானே, சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இல்லாத நான் நல்லா ஏதோ சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ சொல்லிகிட்டு இருக்க, நீங்கள் கண் முழிக்கிற ஒரு மண்டலமோ அவள் கரெக்டாக வந்து காலையில் ஒரு பொழுது ஃபுல்லாக வந்து சாப்பிடாம இருக்கா, காலையிலையும் சாயங்காலமோ. அப்படி இருக்கும்போது நைட்டு மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுட்ருக்கா, அதுவும் 2 இட்லி அரை இட்லி ஒரு தோசைன்னு சாப்பிட்டு ஏஞ்சி போயிட்டுருக்கா. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து அவளுக்கு வந்திருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க நம்ம அபிராமி அம்மா. என்னம்மா நீ இப்படி பண்ணிகிட்ருக்கியே, கொஞ்சமாவது நீ உன்னை பத்திரமா பார்த்துக்கணாமா, நீ தாலியெல்லாம் கழட்டி வேற வச்சுருக்க, எனக்கு தர்ம சங்கடமாக ஆள்படுத்துகிற, நீ நல்லா இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, கொஞ்சமாவது வந்து நிம்மதியாக இரு, மற்றவங்களுக்காக நீ எல்லாமே செய்கிற, அன்பு பாசத்தை காட்டுறேங்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் நீ நல்லா இருக்கணும், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. உங்களுக்காக தானே செய்கிறேன், வேறு யாருக்காக செய்கிறேன், விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது மாதிரி தங்கமான மருமக எல்லோரும் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப வந்து சந்தோஷம் அடைஞ்சிருக்கணுங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக வந்து திங்க் பண்ணிகிட்ருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, திருப்பி வந்து அந்த வழக்கறிஞர்கிட்ட வந்து பேசணும், ரியா வந்து கன்ஃபார்மாக வெளியில் வந்து வரக்கூடாது, ரியா வெளில வந்தால் தானே பிரச்சனை பண்ணுவா, அவளை நிரந்தரமாக வந்து உள்ளே வச்சுக்கணுன்னு அந்த இடத்துல கார்த்திலேருந்து எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரம்யா வந்து பட்டமாயிட்டாங்க. என்னடா அது நம்ம நினச்சபடி திட்டம் எதுவுமே நடக்கலைன்னு அவங்க மனசாட்சி வந்து வராங்க அந்த இடத்துல. அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வாரம் கார்த்திக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணுற மாதிரி வச்சுருந்தப்ப என்னோடய ஜோடி பொருத்தம் ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு மற்றவங்க வாயால் வர வச்சு எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணலாம் தான் என்னோடய திட்டமாக இருந்துச்சு. கடைசியில் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. இனிமேட்டு நீ என்ன பண்ணுவ, அவங்க முழிச்சிக்கிட்டாங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யாவோட மனசாட்சி. அவங்க இன்றைக்கி வேணால் முழிச்சிருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து அவள் மாட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரியாவை வந்து போலீஸில் வந்து பிடிச்சி கொடுத்தாச்சுங்கிற மாதிரி தான் தகவல் வந்து கேள்விப்படுறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிற. பார்த்துக்கம்மா ரம்யா, நீ மாட்டியிருக்க வேண்டியது, ஏன்னா தீபாவுக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுத்த, கடைசி நேரம் வரைக்கும் நீ பரபரப்பாக இருந்த, என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. அந்த இடத்துல கணக்கு வழக்கு எதுவுமே கொடுக்கறதில்ல, பீரோக்குள்ளே வந்து இவ்வளோ பணமும் நகையும் வச்சுருக்க, ஏதாவது ஆசைக்கு வந்து ஏதாவது கொடுத்துக்கிறியா, ஆனால் நீ கொடுத்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. நானும் தான் உனக்காக பரிகாரம்லாம் செஞ்சேன், அருண் சும்மா விட்டார், இதெல்லாம் சொல்கிறது கூட யாரும் இல்லை, எனக்கு நானே வந்து சொல்லிக்கிட்டாலும் அது பெருசாக வந்து சந்தோஷப்பட மாட்டாங்களே, இவங்கெல்லாம் நம்பவும் மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் கார்த்தி வந்து வேக வேகமாக வராங்க. அம்மாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை, எதுவும் பிரச்சனையா, அவங்க எப்படி எப்படியெல்லாம் இருக்கணும் எல்லாம் சொல்லுங்கன்னொன்னே அவங்க எல்லாத்தையும் வந்து விவரமாக வந்து கார்த்திகிட்ட சொல்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.